வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உங்கள் பேர்?
சுப்பிரமணி.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் திருத்தணி பக்கத்துலேருந்து வர்றோம் சார்.
திருத்தணிங்க. இந்த பக்கம்.
பள்ளிப்பட்டு.
ஆ ஆ ஓகே.
பள்ளிப்பட்டு ஒன்றியம்.
இன்றைக்கி கிட்டத்தட்ட 131வது நாள் ஆகுது நினைவு நாள் ஐயாவுக்கு மறைந்து.
ம் ம்
எத்தனை முறை வந்திருப்பீங்கங்க?
4 முறை வந்திருக்கிறோம் சார்.
4 முறை வந்திருக்கீங்க.
ம்.
உங்களுக்கு அவ்வளோ பிடிக்குமா அவரை?
ஆமாம், அவ்வளோ கட்சி வெறி சார் எனக்கு.
Very sir, very.
ரசிகன் நான்.
ஆ
எனக்கு ஒரு கட்சி வெறி எனக்கு.
ஓகே.
ம் ம்
இப்போ இவ்வளவு வெறியாக இருக்கிற ஒருத்தர் இப்போ விஜயகாந்த் சாருக்கு மேலே முரண்பாடாக இருந்த வடிவேல் சார் வந்து திடீர்னு இப்போ அந்த சமாதிக்கு வந்தால் நீங்கள் உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
ஒன்றும் பண்ண முடியாது சார்.
ஆ, அவர் ஏற்றுக்குவீங்க?
ஒரு ஏற்றிக்குவோம் அவ்வளோவே தப்பை வந்து அது ஒரு ஃபீலிங் கிடையாது.
ஆ ஆ ஆ அவர் வராதான் உங்களுக்கு குறை.
ஏண்டான்னா வந்து குறைய தப்பு ஒரு நடிகருக்கு வந்து சங்க தலைவராக இருந்தார்.
வரலாம். ஆ
அந்த சங்க தலைவருக்கு வந்து ஒரு மரியாதைனாலும் கொடுக்கணும். ஒரு நடிகன்றதுனால வந்து ஒரு மரியாதை கொடுத்துருக்கணும். அந்த மரியாதை கொடுக்காத வாலிக்கு ஒன்றும் பண்ண முடியாது.
கொடுக்கணும். ஆ
ஒரு நடிகர்ன்றது வந்து ஒரு அவமரியாதை தான். இது அவமரியாதை சைஸ மாதிரி அது வேறு ஒன்றும் கிடையாது.
ஆ
அது வடிவேலு
இல்லை, ஒருவேளை அவர் வந்து என்னென்னா விஜயகாந்த் கட்சியோட தொண்டர்கள் வந்து ரொம்ப கோபத்தில் இருப்பாங்க, கொந்தளிப்பில் இருப்பாங்க அப்படிங்கிறனால வராமல் இருக்கிறாரோங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது.
ஆவேசமாக தான் இருக்கிறோம். நாங்களும் ஆவேசமாக தான் இருக்கிறோம்.
அதனால தான் கேட்குறோம்.
சந்தேகம். நாங்கள் கட்சி ஆரம்பித்த நாள்லேருந்து வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து 16 வருஷமாக நாங்கள் வந்து கிளை செயலாளராக தான் நான் இருக்கிறேன். நான் இப்போ பள்ளிப்பட்டு ஒன்றியத்தில்.
ஆ
அது ஒரு வெறியே தப்பு வந்து ஒரு ரசிகன்றது வந்து ஒரு நட்புக்காக ஒரு அதுக்காகலாம் வந்து ஒரு வெறி, ஒரு கட்சி வெறி.
ஆ ஆ ஆ ஆ ஆனால் இப்போ அவர் வந்தால் வந்து நம்ம பொதுமக்கள் எந்த மாதிரி வழிபடுறாங்களோ அந்தளவுக்கு வழிபடுறதுக்கு
ம் ம் ஏற்று ம் அந்த அளவுக்கு அவருக்கும் வந்து மதிப்பு கொடுத்து வணங்குவோம்.
வணங்குவோம், வழி விடுவீங்க.
ஒரு நடிகர்ன்றதுக்கு ஆமாம் வழி விடுவோம்.
அதுக்கான ஒரு வழி விடுவீங்க. ஓகே ஓகே.
ம் ம் ஒரு ஆவேசமோ ஒரு கோவப்பட மாட்டோம்.
கோவப்பட மாட்டீங்க, வெறி வேகம் இருக்காது.
ஆமாம், வேகம் இருக்காது.
ஓகே ஓகே.
ஒரு ஆமாம், மன்னிக்கிற குணம்.
மன்னிக்கிற குணம்
ஆனால் ஒரு சங்க தலைவருக்கு அவர் அவமரியாதையாக செஞ்சுருக்கணும்.
செஞ்சுருக்கணும். இப்போ இத்தனை கிட்டத்தட்ட இவர் மறைந்து 131வது நாள் ஆச்சு.
நாள் ஆச்சு.
இன்ன வரைக்கும் அவர் வந்து மரியாதை செலுத்தாத வந்து அவருக்கு தான் அவமானம்.
அவருக்கு தான் அவமானமே தப்ப வந்து இவருக்கு அவமானம் கிடையாது.
அவருக்கு தான்
இவர் வந்து தெய்வமாகிட்டார்.
கண்டிப்பாக
அந்த தெய்வத்தை பார்க்கல அவர். அதுதான் கஷ்டமே தப்பாக ரசிகர்களுக்கு.
பார்க்கலாம். ஆ
வேறு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது.
ஆ
இன்றைக்கி வந்தால் கூட நாங்கள் ரசிகருங்க ஏற்றுக்குவோம், கட்சிக்காரங்களும் ஏற்றுக்குவோம்.
ஓகே.
ம் ம்
இப்போ நம்ம தேமுதிகவுடைய மிகப்பெரிய வந்து கொள்கையில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன, வறுமையை ஒழிக்கணுங்கிறது தான்.
ஆமாம்.
இந்த வறுமையை ஒழிக்கிறதுக்காக வந்து நம்ம விஜயகாந்த் கட்சியை சார்ந்த தொண்டர்கள் அல்லது கட்சி தலைவர்கள் அதுக்கான முன்னெடுப்பு பணிகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்களா?
செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஏன்னா இவர் முக்கியமாக என்ன பண்ணுவார்னா, ஆ
தண்ணீர் பந்தல் திறந்துக்கிறோம். எங்கள் பக்கம்லாம் வந்து தண்ணீர் பந்தல் விஜயகாந்த் போட்டோ வச்சு தண்ணீர் பந்தல் திறந்துக்கிறோம். பிஎம்எஸ் சுப்பிரமணி பள்ளிப்பட்டு ஒன்றிய செயலாளர் அவர் நல்லா தான் செய்சிங்கிறார், சிறப்பாக செய்சிங்கிறார் அவர்.
ஆ
ம் ம் ஆமாம், அங்கங்கே தண்ணீர் பந்தல் வச்சுக்கின்னு அவர்னால முடிஞ்சது ஒரு 10 ஏழைங்களுக்கு அன்னதானம் மாதிரி பண்ணுறாரு டெய்லியும்.
ஆ செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஆ பண்ணிட்டு இருக்காரு.
பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு.
இப்போ வந்து ஐயாவுடைய திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா எல்லா படத்துலையும் வந்து ஒரு சமூக கருத்து இருக்கும்.
ஆமாம்,
அவர் காவல்துறை அதிகாரி நடித்தாலும் சரி, ஒரு ஐஏஎஸ் அதிகாரி நடித்தாலும் சரி, ஐபிஎஸ்ஸாக நடித்தாலும் சரி, இல்லைன்னா ஒரு காலேஜ் ப்ரொஃபஸராக நடித்தா கூட கல்வி தான் முக்கியம், எல்லாரும் சமத்துவமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த அவர் வந்து வலியுறுத்திக்கிட்டே இருப்பார்.
அவர் ஐஏஎஸ் அது. ஆமாம்
எல்லாருமே படித்து நல்லா வரணும்னு சொல்லி.
ஆமாம்.
அந்த மாதிரி உங்கள் கட்சி தொண்டர்கள் வந்து இப்போ ஐயாவுடைய பிறந்த நாள், இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து படிப்புக்காக, கல்விக்காக இந்த மாதிரியான உதவிகளை நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்களா?
பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பேனா, நோட் புக்கு நினைவு நாளுக்கும் கொடுத்தாக்குறாங்க. அன்றைக்கி நினைவு நாள் நினைவு வந்து கொடுத்தாங்க.
ம். ம்.
இப்போ 100வது நாள் நினைவு நாளுக்கும் கொடுத்தாங்க.
ம்.
அவங்களால முடிஞ்சது ஏழை மாணவர்களுக்கு வந்து நோட் புக்கு, பேனாலாம் கொடுக்குறோம். எங்கள் ஸ்கூலில் நாங்கள் பசங்களுக்கெல்லாம் கொடுக்குறோம்.
ம்.
இன்றைக்கி நினைவு நாள் 100வது நினைவு நாள், 150வது நாளுக்கு அது மாதிரி ஆமாம், கிராண்டாக பண்ணுறோம்.
ஆ. 120வது நாள், 150வது நாளுக்கு ஒரு கிராண்டாக பண்ணுறதுக்கான
நாங்கள் பள்ளிப்பட்டு ஒன்றியத்தில் சிறப்பாக செய்ய போகிறோம். நாங்கள் அதுக்கு மாவட்ட செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் எங்களுக்கு ஒத்துழைக்கிறாரு.
ஆ. ஒத்துழைக்கிறாரு.
ஆமாம், அவர் தான், அவர் தலைமையில் தான் நடக்க போகுது இந்த முறை.
ஆ, ஆ.
150வது நாள் வந்து கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் தலைமையில் தான் நடக்க போகுது.
ஆ. நடக்க போகுது.
அன்னதானம் 1000 பேருக்கு, 1000 குழந்தைங்களுக்கு அன்னதானம் பண்ணுறோம்.
ஆ.
சிறப்பாக செய்கிற பள்ளிப்பட்டு ஒன்றியத்தில்.
தினமும் வந்து நம்ம இங்கே ஐயா கோயிலில் வந்து தினமும் அன்னதானம் போடுறாங்க. இந்த திட்டம் ஒரு மிகப்பெரிய திட்டமாக இருக்குது. தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம்பாங்க.
ஆமாம், அது நல்லா அன்னதானம்.
அதனால் வரவேற்கத்தக்கதாக இருக்கா?
ஆமாம், வரத்தக்க இருக்குது. தானத்திலேயே சிறந்தது வந்து கண்ணு தானம், அதுக்கு அடுத்து அன்னதானம், அதுக்கு அடுத்து பிரதானம்.
ம். அன்னதானம். ஆ.
இந்த மூணுத்திலையும் சிறந்தது தான் விஜயகாந்த் நம்ம தலைவர் ஐயா.
Okay, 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 okay. சிறப்பு, சிறப்பு, மகிழ்ச்சியா. இப்போ நீங்கள் மட்டும் தான் 4வது முறை வந்திருக்கீங்களா? குடும்பத்தோடு தான் வந்திருக்கீங்களா?
குடும்பத்தோடு வந்திருக்கிறேன். இந்த முறை பேச்சுலராக தான் வந்திருக்கிறேன்.
வந்திருக்கீங்க.
ம் ம் ம்
ஓகே, ஓகே. சிறப்பு, மகிழ்ச்சி. நீங்கள் இவ்வளோ நாள் எங்கள் மீடியாவுக்கு பேட்டி கொடுத்தமைக்காக நன்றிங்க.
நன்றிங்க.